வணக்கம். புதிய தமிழ் தேசம். இன்று நாம் பேச உள்ள தலைப்பு ஆணவ படுகொலையும் தமிழர் பண்பாடும் அல்லது தமிழ் தேச பண்பாடு. இன்று ஆணவ படுகொலையை நியாயப்படுத்தி பேசுகின்ற சாதி வெறி சக்திகள் அனைவரும் ஒரு கருத்தை தொடர்ந்து முன்வைக்கின்றனர். இது எங்களுடைய பாரம்பரியம், இது தமிழருடைய பண்பாடு என்று தொடர்ந்து ஒரு குரலை எழுப்பி வருகின்றனர். எது பாரம்பரியம், எது பண்பாடு, எதை தமிழர் பண்பாடாக நாம் உயர்த்தி பிடிப்பது? இதுதான் நம் முன்னுள்ள கேள்வி. இவர்கள் தங்களுடைய சாதி வெறியை நியாயப்படுத்த பாரம்பரியம், தமிழர் பண்பாடு என்று குரல் எழுப்புகின்றனர். ஏன் தமிழ் தேசிய விடுதலையை முன்வைக்கும் சில சக்திகளை கூட சாதி அடிப்படையில் தமிழர்களை அடையாளம் காணுவோம் என்று முன்வைக்கின்றனர். உண்மையிலேயே தமிழர் என்று ஒருவர் உருவாக வேண்டுமென்றால் பிறக்கும் பொழுதே இன்று குழந்தைகளுக்கு என்ன முத்திரை கிடைக்கிறது என்றால் இந்த சாதியை சேர்ந்த குழந்தை பிறந்திருக்கின்றது என்பதுதான் இன்று தமிழ் சமூகத்தில் நிலவக்கூடிய ஒன்று. ஒரு குழந்தை பிறந்தவுடன் அது இந்த சாதி அடையாளத்தில் தான் பிறக்கின்றது. அது ஒழிக்கப்பட்டு என்று சாதி அடையாளம் ஒழிக்கப்படுகிறதோ அன்றுதான் அது தமிழ் தேசத்தின் பிள்ளையாக, தமிழ் தேசத்தின் குழந்தையாக அது உருவாகும். ஆனால் சாதியை அடிப்படையாக கொண்டு தமிழ் தேசத்தை அடையாளப்படுத்தும் சக்திகளை நாம் தனிமைப்படுத்த வேண்டும், அவர்களுடைய கருத்தை எதிர்த்து முறியடிக்க வேண்டும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சாதி வெறி சக்திகள் தங்களுடைய பாரம்பரியம், பண்பாடு இதை நாம் எப்படி விட்டு கொடுப்பது என்று தொடர்ந்து தொலைக்காட்சியில் வரும் விவாதங்களில் ஆகட்டும் அல்லது சமூக வலைதளங்களாகட்டும் அவர்கள் தொடர்ந்து இப்படி குரல் எழுப்பி வருகின்றனர். இங்கு எது பாரம்பரியம், எது பண்பாடு, எதை நாம் உயர்த்தி பிடிப்பது? சாதியை உயர்த்தி பிடிக்க வேண்டுமா? இப்போ ஒரு படம் சத்யராஜ் படத்தில் பாடுவார், செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்கரியே என்று. தமிழச்சி என்றால் அவள் சேலையை உடுத்த வேண்டும் என்று இவர் பேண்டை போட்டுன்னு பாடுவார். அப்போ ஏற்கனவே பெண்கள் என்றால் சேலை உடுத்த வேண்டும், பெண்கள் என்றால் இப்படி இருக்க வேண்டும். சாதி சமூகத்தில் ஒவ்வொரு சாதிக்கும் இந்தந்த படிநிலை, அவர்களுக்கு இந்தந்த அளவில் தான் அவர்களுக்கான உரிமைகள் என்று வகுக்கப்பட்ட இதை தமிழர் பண்பாடு என்று உயர்த்தி பிடிக்கப் போகிறோமா என்பதுதான் கேள்வி. ரஷ்யாவில் புரட்சி நடந்த பிறகு தோழர் லெனினை பார்த்து கேட்பார்கள், நாம் புரட்சி நடத்திவிட்டோம், இனி நமது மாணவர்களுக்கு நாம் ரஷ்யாவின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பாட புத்தகமாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்வார்கள். லெனின் அப்பொழுது அவர்களை பார்த்து ஒன்று கேட்பார், ரஷ்யாவின் பாரம்பரியம் பண்பாடு என்பது திருச்சபை பண்பாடு, அது நிலக்கிழாரிய பண்பாடு, முதலாளிய பண்பாடு, இவை ஒழிக்கப்பட வேண்டியமை தவிர இதை பாரம்பரிய வரலாறு என்று எழுதக்கூடாது என்று லெனின் மிக தெளிவாக எடுத்துரைப்பார். இங்கு கூட நாங்கள் மிக தெளிவாக சொல்கின்றோம், தமிழரின் பண்பாடு என்பது சாதி நிலக்கிழாரிய பண்பாடு அல்ல, முதலாளிய பண்பாடு அல்ல.
நாங்கள் முன்வைக்கின்ற முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு பண்பாட்டிலும் அறிவியலும் ஜனநாயகமும் இருக்க வேண்டும். அறிவியலற்ற ஜனநாயகமற்ற பண்பாடு எது வேண்டுமென்றாலும் அதை நாம் ஒழித்து கட்ட வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், இந்தந்த சாதிக்கு இந்தந்த உரிமைகள் என்பது ஜனநாயகத்தை மறுப்பதாகும். எனவே சாதியை நாம் முற்றாக துடைத்தெறிய வேண்டும். பெண்களுக்கு இந்த உரிமை, ஆணுக்கு இந்த உரிமை என்று சொல்வது ஜனநாயகத்தை மறுப்பது. அதை நாம் தூக்கி எறிய வேண்டும். நெருப்பு மிதிப்பது, அலகு குத்திக் கொள்வது அல்லது வேறு ஏதாவது என்றால் அது அறிவியலற்ற பண்பாடு. நாம் முன் ஜென்மத்தில் செய்த பாவம் தான் நாம் ஏழையாக இருக்கிறோம் என்று சொன்னால் அது அறிவியலற்றது. இப்படி அறிவியலற்ற ஜனநாயகமற்ற அனைத்தையும் ஒழித்து கட்டி தமிழர் பண்பாடு என்பது அறிவியல் ஜனநாயக பண்பாக அமைய வேண்டும். இந்த இரண்டை அளவுகோலாக வைத்து நாம் படைப்பதுதான் உண்மையான தமிழர் பண்பாடாக அமையும். அதை விட்டுவிட்டு சாதியத்தை, ஆணவ படுகொலையை எங்கள் பாரம்பரியம், அது தமிழர் பண்பாடு என்று உயர்த்தி பேசக்கூடிய சக்திகளுடைய கருத்துக்களை நாம் அடியோடு முறியடிக்க வேண்டும். மிக அருமையாக ஒரு தொலைக்காட்சியின் விவாதத்தில் சொன்னார்கள். ஒரு ஜாதி வெறி சக்தி பேசுகிறான், இந்த ஜாதியில் சேர்ந்தவனுக்குத்தான் இந்த ஜாதியை திருமணம் செய்ய வேண்டும், நாய்க்கும் நாய்க்கும் தான் திருமணம் செய்ய வேண்டும், மாட்டுக்கும் மாட்டுக்கும் தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று அவன் பேசும் பொழுது இது சமூக வலைதளங்களில் அது பரவலாக பகிரப்படுகிறது, இன்று பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்பொழுது அவர் எழுந்து அவனை நிறுத்தி, இங்கே உங்கள் சாதியை சேர்ந்தவனை அடையாளம் காட்டி என்று சொல்லும் பொழுது அவன் திரு திரு என்று முழிப்பான். ஏனால் மனிதர்கள் 100 பேரை ஒன்னா நிற்க வச்சுட்டு இதில் உன் சாதி யார் என்று கேட்டால் யாரால் சொல்ல முடியும்? யாராலும் சொல்ல முடியாது. சாதிக்கென்று தனியான முகமோ சாதிக்கென்று தனியான அடையாளமோ எதுவுமே கிடையாது. இவனுங்க சிலது சொல்லிப்பானுங்க, இந்தந்த நேரம் சாதின்னு சொல்லிப்பாங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. அப்பொழுதானால் இவர்கள் அதை நியாயப்படுத்துவதற்காக பல்வேறு விஷயங்களை வைக்கின்றார்கள். அதை அனைத்தையும் நாம் முறியடிக்க வேண்டும். பாரம்பரியம் என்ற அடிப்படையில் இது தமிழருடைய பாரம்பரியம் சாதியம், எங்களுடைய பாரம்பரியம் சாதியம், எனவே எங்கள் பாரம்பரியத்தை எங்களால் விட்டுத்தர முடியாது என்று பேசுகிறார்கள். அதை இவர்களுடைய சாதி வெறியையும் இந்த ஆணவ படுகொலையையும் நியாயப்படுத்துவதற்காக முன்வைக்கின்ற அந்த கருத்தை நாம் அறிவியல் ஜனநாயகம் என்ற அடிப்படையான பண்பாட்டை வைத்து உடைத்தெறிய வேண்டியுள்ளது. எனவே நாம் மிக தெளிவாக தமிழக களத்தில் புதியதாக ஒரு பண்பாட்டை படைக்க வேண்டுமே தவிர ஏற்கனவே இருக்கக்கூடிய பண்பாடு அது தமிழர் பண்பாடு என்று உயர்த்தி பிடித்தாலே அவன் சாதிய நிலக்கிழாரிய பண்பாட்டை உயர்த்தி பிடிக்கின்றான் அல்லது முதலாளிய பண்பாட்டை உயர்த்தி பிடிக்கின்றான் என்ற அர்த்தமே தவிர அது தமிழர் பண்பாடு அல்ல. தமிழர் பண்பாடு என்பது மக்களுக்கான, தமிழக மக்களுக்கான பண்பாடாக இருக்க வேண்டும். உழைக்க மக்களுக்கான, தொழிலாளருக்கான, விவசாயிகளுக்கான, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான, பெண்களுக்கான, மீனவர்களுக்கான, அல்லது பழங்குடிகளுக்கான பண்பாடாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இது சிறந்தது, இது சிறப்பற்றது என்ற அடிப்படையில் மனிதர்களை பிளவுபடுத்தி ஏற்றத்தாழ்வு உள்ள அனைத்து பண்பாடையும் அடியோடு ஒழித்தெறிய வேண்டும். அது தமிழர் பண்பாடு என்ற முக மூடியில் வந்தால் அந்த முகத்திரையை நாம் கிழித்தெறிய வேண்டியுள்ளது. எனவே தமிழர் பண்பாடு என்பது படைக்க வேண்டிய ஒன்று, இருக்கக்கூடியது அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் புதிய தமிழர் பண்பாட்டை உருவாக்க களமாடுவோம். இன்று இருக்கக்கூடிய சாதிய நிலக்கிழாரிய முதலாளிய பண்பாட்டை ஒழித்து அறிவியல் ஜனநாயக பண்பாட்டை நாம் கட்டியமைக்க வேண்டியது நமது கடமையாகும். அது எந்த தளத்தில் வந்தாலும் பெண் இப்படி இருக்க வேண்டும், சாதி அடிப்படையில் இப்படி இருக்க வேண்டும், வேறு எந்த வடிவில் வந்தாலும் அதை நாம் தகர்த்தெறிய வேண்டும் என்று கூறி அறிவியல் ஜனநாயக பண்பாடு தமிழர் பண்பாடு. அத்தகைய தமிழர் பண்பாட்டை படைப்போம், படைப்போம், அதற்காக களமாடுவோம்.